கடவுள் இல்லாத இடத்துல மனிதனே வாழ முடியாது. அப்போ அந்த கடவுளை எப்படி ஆராயணும்? அர்ச்சனை எங்கெங்கேயோ பண்ணோம். ஆனால் நம்மளை காப்பாற்றினுக்கிற கடவுளுக்கு எப்போவாவது அர்ச்சனை பண்ணோமா அப்படின்னா ஒரு நாளும் பண்ணதில்லை. நம்ம அதை நினச்சதும் இல்லை. நம்ம உடலை தான் முக்கியமாக நினச்சிங்கிறோமே தவிர அந்த உடலுக்கு தேவையான உயிரை நினச்சதே இல்லை. எப்பவுமே ஒரு பொருளாக இருந்தால் ஏக்கம் கிடையாது, இரு பொருளானால் தான் ஏக்கம். ஒரு பேச்சுலர் ஒரு பையன் இருந்தான்னா அவனுக்கு குடும்பம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவனுக்கு வாழ்க்கை கிடையாது. ஆனால் அவன் ஒரு பொண்ணை கட்டினான்னா அது ஒரு குடும்பம் ஆகிடும். பத்து பேர் சேர்ந்து ஒரு ரூம் எடுத்தால் கூட அது பேச்சுலர் தான், குடும்பம்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க கூட ஒரு பெண்ணை இணைச்சிக்கினான்னா அது குடும்பம் ஆகிடும். அப்போது ஒரு பொருளாக இருந்தால் அதுக்கு செயல் இல்லை, இரு பொருளாகும் போது தான் செயலாகுது. அதனால தான் சொன்னான் ஏகன். ஏகன்னா கடவுள் ஒருவன், அநேகன் படைப்பு கோடி. அதனால ஏக்காட்சி உலகம் அப்படின்னா ஏகன் அநேகன் ஆயிட்டோம். நம்ம தான் கடவுள்னு அப்பவும் சொல்கிறோம்.